Hello guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்து எனக்கு சந்தன நலுங்கு வச்சாங்க. ப்ளஸ் எங்கள் தாய் மாமா சீர் செஞ்சுருக்காங்க. ஸோ அது எப்படி நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எங்கள் அத்தை செஞ்சுருந்தாங்க, எங்கள் அப்பாவோட தங்கச்சி. அவங்க பந்தக்கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு பிடிச்ச மாதிரி ரிங் எடுத்து கொடுத்து அவங்க கிஃப்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் எங்கள் அம்மா ஃபேமிலியில் அவங்க கூட பிறந்த செகண்ட் அக்கா பசங்க வச்சாங்க. இவங்க பந்தக்கால் அன்றைக்கே வச்சுட்டாங்க. இவங்க என்னென்ன வச்சாங்க பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட்டாக காய்கறி, பழம், அரிசி மூட்டை, மாலை, ட்ரெஸ்ஸு வச்சு ரிங்கி எடுத்து கொடுத்து நலங்கு வச்சாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் ஃபேமிலி கிட்ட நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கக்கா, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய சண்டை போட்டேன் வேணான்னு சொல்லி. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அதுக்காகலாம் பண்ணலடா, என் தம்பியை நாங்கள் உட்கார வச்சு அழகு பார்க்குறோம், எங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு ஆசை இருக்காதா நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சொன்னாங்க. சரி ஓகே, உங்கள் இஷ்டப்படியே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இவங்க வச்சு முடிச்சதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவோட ரிலேட்டிவ் அவங்க அண்ணன் வச்சுருந்தாங்க. இவங்க அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பழம் எல்லாமே வாங்கி வச்சு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ரிங்கு போட்டு மாலை போட்டு நலங்கு வச்சாங்க. நலங்கு வச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி வீட்டிலேருந்து கூப்பிட்டு போனாங்களோ அதே மாதிரி கூட்டின்னு வந்து விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு எங்கள் அம்மாவோட பெரிய அக்கா பசங்க தான் வச்சாங்க. இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நாளே வச்சுட்டாங்க. இவங்களும் அதே மாதிரி பழம் வச்சு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ரிங்கு வச்சு நலங்கு வச்சாங்க. இவங்க வச்சு முடிச்சதுக்கு அப்புறமே அட்டன் டைம்லேயே எங்கள் அம்மாவோட லாஸ்ட் அக்கா பசங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்களும் அதே மாதிரி பழம் வச்சு ட்ரெஸ் எடுத்து மாலை போட்டு ஒரு அக்கா ரிங்கு கிஃப்ட் பண்ணாங்க, இன்னொரு அக்கா டாலர் கிஃப்ட் பண்ணாங்க, லாஸ்ட்டில் மம்மி ரிங்கும் கிஃப்ட் பண்ணிட்டாங்க. இவங்க நலங்கு வச்சு முடிச்சதுக்கப்புறமே அட்டன் டைம்லேயே தாய் மாமா நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தாய் மாமன் சீர் வந்து கோயிலாண்டை வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால எல்லாருமே வீட்டில் இருந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற சீரை எல்லாத்தையும் அடக்கி வச்சு சாமி கும்பிட்டு அந்த சீரை எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வீட்டாண்டை வச்சு மாலை போட்டு அதுக்கப்புறம் செயினை போட்டு நலுங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏதோ நான் சொன்னதுனால இவ்வளோ சிம்பிளாக பண்ணாங்க. இதுவே அவங்க பண்ணுற மாதிரி இருந்தேன்னா, ரீசெண்டாக எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் வச்சாங்க. அதில் நூறு தட்டு மேலே வச்சு அந்த நூறு தட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக வச்சு மோளந்தாளம் வச்சு பட்டாசு வச்சு அவ்வளோ கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு இந்த மாதிரிலாம் வேணாம், அப்படி பண்ணுற மாதிரி இருந்தேன்னா அழகாக கோல்டு எடுத்து கொடுத்துருங்க, இதனால எனக்கு ஒரு யூஸ் இருக்கும்னு சொல்லி நான் இப்படி பண்ண சொல்லிட்டேன். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக எல்லாருமே நலங்கு வச்சு முடிச்சிட்டாங்க. இத்தோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.